அஸ்ஸலாமு அலைக்கும். இது வந்து மொத கண்ட சுத்தமணி மீன் மீனை வந்து முள் எடுத்திருக்காங்க. அந்த முள் எடுத்து வச்சு அதை வந்து இப்போ பாடம் பண்ணுறதுக்காக அது பேர் வந்து மொடிமிக்ஸ் அப்படிம்பாங்க. அது அந்த பொருள் இப்போ செஞ்சு அடுப்பு பற்ற வச்சு மேலே சட்டியில் வச்சு அந்த தண்ணி ஆறு இது வேக வைக்கணும். சுடு தண்ணியில் வச்சு வேக வைக்கணும். வேக வச்சா தான் அந்த மீன் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால் அந்த மீனை வச்சு இப்போ வேக வச்சுருக்காங்க. அதை வந்து சூடு வெளியில் போகாத அளவுக்கு மூடிருக்காங்க. இப்போ மூடியாச்சு. ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்குள்ளே தேவையான பொருள் வெங்காயம், கேரட்டு, தக்காளி, பச்சை மிளகா, புதினா, மல்லி, அதுக்கப்புறம் எல்லாமே நமக்கு இத்தனை அத்தனை பொருளும் வச்சுருக்கோம் நம்ம. கருவேப்பிலை, இதுக்குள்ளே தேவையான பொருள் அது, அதுக்குள்ளே பொருள். அதுக்கப்புறம் வந்து அதுக்குள்ளே மசாலா, மஞ்சள் கரம் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இது வந்து ஜீரகத்தூள். அது முக்கியமான வந்து ஜீரகம் தான் முக்கியம். அந்த அந்த மொதகண்டா ஜீமக்கு மசாலாவுக்கு முக்கியம். பொடி மிக்ஸ் வைக்கிறதுக்கு இது முக்கியமான பொருள். அது அது இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை வந்து வேக வைக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. இப்போ எடுத்து வெந்தாச்சு. வெந்து இப்போ வந்து அதை வந்து நம்ம முட்டை இந்த மாதிரி எடுத்து தனித்தனியாக வச்சா தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ உங்களுக்கு மீன் இப்போ முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு தான் நம்ம செய்யணும். முள் இருந்தால் இந்த மாதிரி செய்ய முடியாது. முள்ளை எடுத்து ரெடி பண்ணி ஆகுது. இப்போ நமக்கு குழந்தைகளுக்கு ரொம்ப சிறப்பாக நல்லா சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லாயிருக்கும். இதை குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிட்ற பொருள் அது. இப்போ உதிரியாக ஆக்கியிருக்காங்க, எல்லாத்தையும் எடுத்து இப்போ ஆக்கியாவது. முள் இல்லாமல் பார்த்துங்க. முள் இருந்தால் ஒன்றுமே செய்ய முடியாது. முள் இல்லாமல் செய்யுங்க. அப்போ தான் வந்து குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு தொண்டையில் குத்தாமல் இருக்கும். பெரியவங்க சாப்பிட்டாலும் எடுத்துடலாம், குழந்தைங்க சாப்பிட்டாலும் எடுக்க முடியாது. அதனால் வந்து இப்போ வந்து எண்ணெய் வானலில் வச்சு எண்ணெயை ஊற்றியாச்சு. இப்போ இப்போ அந்த சூடுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ சூடு வந்தால் தான் போடணும், இல்லைன்னா நல்லா இருக்காது, ஒரே பச்சை வாடை அடிக்கும். அதனால் வந்து நம்ம அந்த சூடு வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம வெயிட் பண்ணி அவங்க என்ன செய்கிறாங்க செய்வோம் நம்ம. இப்போ வந்து அதை கொட்டி உதிரி பூக்கு மாதிரி ஆக்கியாச்சு. இப்போ திருப்பி அதில் வந்து தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் இதில் இருக்குது பாருங்கள். ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ சூடு வந்துருச்சு. இப்போ அந்த வெங்காயத்தை போட்டு நம்ம நல்லா இது வெந்து எடுத்துக்கணும். அதுக்கு முன்னே தேவையான அளவு பச்சை மிளகா, நல்லா வேக வைக்கணும். ஃபுல்லாக வேக வச்சா தான் அது தாளிக்க நல்லா வேக வைக்கணும். இப்போ இப்போ பாருங்கள், நல்லா வந்து வேக வச்சா தான் அதுக்கு அந்த பச்சை வடை போய் கொஞ்சம் கலர் வந்து மாறும். அந்த கலர் மாறினா தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டுக்கு, அந்த போட்ட வ மீனுக்கு டேஸ்ட்டு நல்லா வரும். அந்த நீங்கள் சும்மா போட்டால் ஒன்றும் முக்கியமான பொருளை போட்டு அது பாருங்கள், ஜீரகத்தூள், ஜீரகம், வெங்காயம் போட்டாச்சு. இதுக்குள்ளே சீக்ரெட்டு இதாங்க. இதே மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், பிள்ளைகளுக்கு சூப்பராக விரும்பி சாப்பிடும் அது. இப்போ கேரட்டு, தக்காளி ஏற்கனவே எல்லாம் உள்ளது நான் சொன்னது. இப்போ எல்லாத்தையும் போட்டு அது உள்ள மிக்ஸ் பண்ணி இப்போ நமக்கு வே எண்ணெயில் வதக்க போகிறோம் பாருங்கள். எண்ணெயில் வந்து இப்போ வதக்காகுது. ஏன்னா அது ஏற்கனவே கறி இருந்துச்சு கொஞ்சம் லைட்டாக. அதே மாதிரி இதை எல்லாம் செஞ்சு ஆகுது இப்போ உங்களுக்கு. இப்போ பாருங்கள், எண்ணெய் விடாமல் இப்போ இது பண்ணிகிட்டு இருக்கு பாருங்கள், வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். எண்ணெய் விடணும், விட்டால் தான் அதோட டேஸ்ட்டு தெரியும். என்னோட செஞ்சிங்கன்னா அந்த டேஸ்ட்டு தெரியாது. உப்பு போட்ட சால்ட்டு உங்களுக்கு தேவையான கல் உப்பு போட்டுக்கலாம், சால்ட்டும் போட்டுக்கலாம், உங்களுக்கு தேவையானது எதை வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம கல் உப்பு போட்டிங்கன்னா மேலே நிற்கும், சால்ட்டாக இருந்தால் மண் மாரி கரைஞ்சி போயிடும். சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்புறம் சால்ட்டு வந்து உப்பு கூட இருக்குது, குறைச்சிருக்கணும். சால்ட்டாக இருந்தால் ஒன்றுமே தெரியாது, சுவையாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி விரும்பி சாப்பிட்லாம் பாருங்கள். எல்லா பொருளும் சேர்த்து நம்ம எல்லாத்துக்கும் பிரியாணி செஞ்சாலும் சரி, நீ எந்த கறி வந்தாலும் சரி, எது மீன் வச்சாலும் சரி, இந்த மாதிரி உள்ள எல்லா அனைத்து பொருளுக்கும் இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் தான் தேவைப்படும். இதையும் கொஞ்சம் வேக வைக்கணும். இது ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஆகும். அது வெந்தால் தான் நமக்கு அந்த மீனை எடுத்து இந்த நம்ம உதிரி பூ மாதிரி வச்சுருக்கோமா, அதை வந்து திருப்பி போடலாம். கொஞ்ச நேரம் வேகணும், கால் மணி நேரம் வேகணும். இப்போ வந்து மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள் எல்லாத்தையும் போட்டு கலக்கிட்டு இருக்கு.
இப்போ வந்து கரம் மசாலாவும் போட்டாகுது. இப்போ வந்து மஞ்சள் லாஸ்ட்டாக போட்டு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ கலர் வந்து மாறுது பாருங்கள், அருமையாக கலர் மாறுது. டேஸ்ட்டு அந்த கலருக்கு வருது. மஞ்சத்தூளையும் போட்டாச்சு, அப்போ தான் இன்னும் டேஸ்ட்டாக வரும். இப்போ எப்படி வந்துருச்சு பாருங்கள், கலராக கலக்கி எப்படி வந்துருச்சு பாருங்கள். அந்த மீனுக்கு ரெடி பண்ணி அது பாருங்கள். முட்டை பொரிக்கிறோம் அந்த மாதிரி தாங்க அதை பொரிக்கணும். இது எப்படி டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். கலர் அழகாக பார்க்கறதுக்கு சாப்பிட்ற இன்னும் இப்படியே சாப்பிட்றலாம்னு ஒரு ஆசை வருது. உங்களுக்கு எப்படின்னு தெரில. எனக்கு வந்து இப்படி எப்படியே சாப்பிட்டு வெங்காயத்தோடு சாப்பிட்றலாமான்னு பார்க்குறேன். ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செய்கிறாங்க. இப்போ வந்து அந்த மீனை பிச்சு போட்ட மீனை வந்து இப்போ அதில் கொட்ட போகிறோம். கொட்டி இப்போ வந்து அந்த டேஸ்ட்டுக்கு கொண்டு வர போகிறோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி ரெடி பண்ணி அது பாருங்கள். எப்படி பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள் சாப்பிட்றதுக்கு. எனக்கே வா எச்சி ஊறுதுங்க. டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இன்னும் சாப்பிட்டு பார்க்கல, நான் சாப்பிட்டு பார்த்தா தெரியும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். செம்மையாக நான் எச்சி ஊறுதுங்க. எனக்கு இப்போயே சாப்பிட்றலாமான்னு பார்க்குறேன், சமைக்கிறதுலேயே சாப்பிட்றலாமான்னு பார்க்குறேங்க. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. எனக்கு பாருங்கள், அப்படியே நல்லா குளி முட்டை எப்படி செய்வோம் அதே மாதிரி நம்ம மீனை செய்யணும். அது டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும் சார் சாப்பிட்றதுக்கு. இந்த பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுக்கலாம் நீங்கள். பாருங்கள் எப்படி வந்துச்சு பாருங்கள் டேஸ்ட்டு. அந்த மீன் மாதிரியே தெரியல பாருங்கள், ஏதோ நமக்கு முட்டை மாடலுக்கு வருது பாருங்கள். இது வந்து மீனோட மொதக்கண்ட மீனுன்னு சொல்லுவாங்க. அந்த மீனை வந்து இப்போ நம்ம உதிரி பூக்கள் மாரி உதிரி பூ பிச்சு உதிரி பூ மாதிரி செஞ்சு இப்போ ரெடி பண்ணி அது பாருங்கள். பாருங்கள், அதுக்குள்ளே ரைஸ் எடுத்து தனியாக வச்சு சாப்பிட்டு பார்ப்போம் வாங்க. ரைஸ் வச்சாச்சு. தொட்டுக்கு பக்கத்துலேயே வந்து நமக்கு அந்த மீன் மசாலா வச்சா அது பாருங்கள். பாருங்கள் செம்மையாக இருக்குது பாருங்க. பக்கத்தில் மீன் இருக்குது. இது பக்கத்தில் நமக்கு அந்த உதிரி இருந்தது பிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். அது சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்க பார்க்குறதுக்கு. ஆனால் இன்னும் டேஸ்ட் பண்ணி பார்க்கல, ஆனால் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. சூப்பராக இருக்குது இப்போ நம்ம பார்க்குறதுக்கு. பாருங்கள், மொதக்கண்ட மீனும் வச்சுருக்கோம். அது அது ஆன குழம்ப ஊற்றி நம்ம சாப்பாடெலாம் மீன் ரெடி பண்ணி அது டேஸ்ட்டுக்கு வச்சுருக்காங்க பாருங்கள். அது பாருங்கள், அந்த மொதக்கண்ட மீன் எப்படி வச்சுருக்கு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. பிடிச்சிருந்தா.